இலங்கையில் சொந்த வீடுகள் வாங்கும் ஈழத்தமிழர்களுக்கு எச்சரிக்கை. பெண்ணொருவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இலங்கையில் சொந்த வீடுகளை வைத்திருப்பவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதால் அவர்களின் வீடுகளுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்து சொந்த வீடொன்றை கொள்வனவு செய்து உறவினர்களிடம் கையளித்து சென்றால் அது அவர்களுக்கு இல்லாமல் போன சம்பவங்கள் பல நடந்துள்ளன. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான சம்பவங்கள் சொந்த உறவுகளால் நேர்ந்துள்ளது. பலர் வீடுகளை இழந்து தவித்து வருகின்றனர். இவ்வாறான மோசடிகள் வடமாகாணத்தில் மட்டுமன்றி தென் மாகாணத்திலும் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பின் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறான மோசடிகள் இடம்பெற்றுள்ளன. குறித்த வீடுகளை போலியான ஆவணங்கள் மூலம் விற்பனை செய்வது அல்லது குத்தகைக்கு விடும் மோசடி இடம்பெற்று வருகிறது. அதற்கமைய கொழும்பு பொரளை பகுதியினைச் சேர்ந்த பெண் வைத்தியரின் ஆடம்பர வீடொன்று மோசடியான முறையில் குத்தகைக்கு வழங்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பொரளை அல்விட்டிக்கல மாவட்டத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் ரஷாஞ்சலி ரத்நாயக்க என்ற வைத்தியர் ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்னில் பணிக்கு சென்றுள்ளார். பணி முடிந்து இலங்கை திரும்பிய போது வீட்டின் கதவுகள் உடைக்கப்பட்டு வேறு தம்பதிகளுக்கு வாடகைக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் அவர் பொரளை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். வீடு பறிபோனது குறித்து போலீசாரிடம் முறைப்பாடு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், நான் ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்னில் வேலை செய்கிறேன். நான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஆரம்பத்தில் அல்விட்டிக்கல வீட்டிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு சென்றேன். நான் கடந்த மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி மீண்டும் இலங்கைக்கு வந்து உறவினர் வீட்டில் தங்கிவிட்டு அல்விட்டிக்கல வீட்டுக்கு சென்றேன். நான் என் வீட்டுக்கு சென்றபோது என் வீட்டில் ஒரு பெண்மணி தங்கியிருந்தார். நான் அவரிடம் கேட்டபோது அவர் ஒரு பங்களாதேஷ் பெண் என்பதை அடையாளம் கண்டு கொண்டேன். மேலும் விசாரணையில் அவர் என் வீட்டை வாடகைக்கு எடுத்ததற்கான சில ஆவணங்களை என்னிடம் காட்டினார். தனது கணவர் இந்த நாட்டில் உள்ள பங்களாதேஷ் தூதரகத்தில் பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டார். வீட்டை வாடகைக்கு எடுத்ததற்கான சில ஆவணங்களை என்னிடம் கொடுத்தார். என் வீடு ஐந்து லட்சத்து நான்காயிரம் ரூபாய்க்கு வாங்கியதாக எழுதப்பட்டுள்ளது. அந்த ஆவணங்கள் போலியானது என தெரிய வந்தது. இது குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்றும் தெரிவித்துள்ளார்.